நீங்க Jesus வை பார்க்கணும்னா எங்க வரணும்? ஆலயத்துக்கு வரணும். ஏன்னா ஆலயத்திலே தான் இயேசு இருந்து சில காரியங்களை எல்லாம் செய்கிறார். அப்ப ஆலயம் என்பது இது ஆண்டவராலே உண்டானது. யாராலே உண்டானது? இப்ப ஆலயத்திலே தேவன் உலாவுகிறார். இந்த இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து வெளியே கொண்டு வந்து அவர்களை பார்த்து சொல்லுகிறார். யாத்ராகம புஸ்தகம் 25ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை வாசிக்கலாமா?
அவர்கள் நடுவிலே நான் வாசம் பண்ண,
அவர்கள் நடுவிலே நான் வாசம் பண்ண.
எனக்கு ஒரு பரிசுத்த ஸ்தலத்தை உண்டாக்குவார்களாக.
அப்ப கர்த்தர் வாசம் பண்ணணும்னா ஒரு இடம் வேணும். அந்த இடம் எப்படி இருக்கணும்? அந்த இடம் எப்படி இருக்கணும்? நம்முடைய தேவன் வாசம் பண்ணணும்னா அவர் எங்க தெரியுமா வாசம் பண்ண விரும்புறாரு? ஆயத்தமாக்கப்பட்ட பரிசுத்தமாக்கப்பட்ட ஆலயத்திலே அவர் வந்து வாசம் பண்ணுவார். அப்போ இங்கே அவர் உலாவணும்னா இந்த இடம் எப்படி இருக்கணும்? இந்த இடம் எப்படி இருக்கணும்? இந்த இடம் அல்ல முக்கியம், இதுல இருக்கிறவங்க தான் முக்கியம். இடம்னா வெறும் கட்டடம், ஆனா இதுல இருக்கவங்க தான் ஆலயம். இது எப்படி இருக்குன்னு கர்த்தர் பார்க்க மாட்டாரு, இதுல வர்றவங்க எப்படி இருப்பாங்கன்னு தான் பார்க்கிறாரு. அப்ப நான் வந்து வாசம் பண்ண எனக்கு என்னத்தை உண்டு பண்ணணும்? அப்போ ஒரு ஆலயம் கர்த்தர் தேவைப்படுது. ஏன்னா நான் வந்து உங்கள் நடுவிலே வாசமா இருக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார்.